சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ராஜ்யத்தின் வாழ்க்கை முறையை நமக்குள்ளே வாழ்வதற்கு நம்மை அழைத்து அதற்கான சத்தியத்தின் வெளிச்சத்தை கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே பரிசுத்த ஆவியானவர் நம்ம இவைகளெல்லாம் புரிவதற்கேற்ற வெளிச்சத்தையும் புரிந்து கொள்வதையும் அந்த ஆவியை நமக்குள்ளாய் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரே. அவருடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்தோடு கூட விடுதலையின் சத்திய நிகழ்ச்சி உங்களுக்கு கொண்டு வருவதில் சந்தோஷப்படுகிறோம். நாம் பூமியிலே வாழ்கிற பொழுது ராஜ்யத்துக்கேற்ற வாழ்க்கை முறையை செயல்பாடுகள் என்று சொல்லி ஐந்து செயல்பாடுகள் அல்லது ஒழுங்கு உள்ள ஒரு வாழ்க்கை அல்லது ஒழுக்க காரியங்கள் என்று சொல்லி ஐந்து காரியங்களை பார்க்கிறோமே. இதை ஏதோ ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, அவ்வப்பொழுது மாத்திரமல்ல, அது குறிப்பிட்ட சில இடங்களிலே சில ஜனங்கள் மத்தியிலே மாத்திரமல்ல, நமக்குள்ளே எப்பொழுதும் செயல்படுகிற ஒன்றாக இருக்குமானால் இது நமக்கு இன்னும் அதிகமான கிருபையையும் பலனையும் தேவனிடத்தில் பெற்றுக் கொடுக்கும் என்பதை அறிந்தவர்களாக இந்த முதல் காரியமாக பணிவிடை செய்தல் என்பதை குறித்து சொன்னோம் இல்லையா? அதோடு கூடவே இணைந்து வருகிற இரண்டாவது காரியம் கொடுத்தல் என்ற காரியம் வருகிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரத்தினுடைய ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் இதை குறித்து பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து இதை ஆரம்பிக்கும் என்று சொல்கிறார், மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்திலே உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்து என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே வெளியரங்கமாய் பலனளிப்பார். அவனுடைய வார்த்தையை கவனிங்க. அடுத்து சொல்லும் பொழுது சொல்றாரு இதே காரியத்தை பதினெட்டு பத்தொன்பதுல பார்க்கிறோம். அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். பரல பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கண்ணமிட்டு திருடுவதும் இல்லை. இந்த வார்த்தைகளை நாம் கவனிக்கிற காரியம் என்ன? நாம் தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பொழுது பணிவிடை செய்தல்ல ஒரு பகுதியாக தான தர்மம் செய்தலை குறித்து பார்க்கிறோம். அதே போல கொடுத்தல் என்ப காரியத்தை குறித்து இங்கே சொல்லுகிறார். அப்போ நாம் பிறருக்கு கொடுக்கிற காரியத்தை செய்கிற பொழுது அது விளம்பரப்படுத்தப்படுகிற ஒன்றாக அல்லது மற்றவங்களுக்கு முன்னால் இதெல்லாம் பாராட்டப்பட வேண்டும் என்று சொல்லி அதை அறிவித்து எல்லாருக்கும் முன்பாக நம்மை புகழ்வதற்கு எதுவாக இருக்கக்கூடாது. அது அந்தரங்கமான ஒரு செயலாக இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய பணிவிடையாக இருந்தாலும் சரி, அது உதவி செய்கிற காரியமாக இருக்கலாம். மறைமுகமாக நாம் இதை செய்கிறோம் என்று சொல்லி யாருக்குமே தெரியும்னு அவசியமே இல்லை. தான தர்மம் செய்கிற காரியத்திலே இந்த கொடுத்தலை குறித்து பார்க்கிறோம். ஏழைகளுக்கு, பசித்தோருக்கு, யாருக்குமே உதவி செய்யாமல், யாருமே உதவி செய்யாதபடி ஒதுக்கப்பட்டு தனிமையிலே விடப்பட்டவர்களுக்கு நாம் செய்கிற தான தர்மங்கள், இவைகளெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிற நம்முடைய கொடுத்தலோடு கூட இரக்கத்தின் செயலாக பணிவிடை செய்கிறதுக்கு இறங்கி போய் செய்கிற காரியமாக வருகிறது என்பதை குறித்து பார்க்கிறோம். நாம் இதை செய்கிற பொழுது இந்த உலகத்திலே நமக்கு பாராட்டுக்களையும் புகழ்ச்சியும் அல்ல, பரலோகத்திலே நமக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதற்கான செயலாக இதை சொல்லுகிறார். அங்கே சேர்க்கப்படுற எல்லாவற்றுக்கும் அவர் வெளியரங்கமாய் ஒரு நாள் பலன் அளிப்பார். இங்கே பாராட்டப்பட வேண்டும் என்பதற்கான கொடுத்தா இங்கே பாராட்டப்படுற காரியம் நடந்துடும். அப்போது இந்த பலனோடு முடிந்துவிடும். பரலோகத்தில் இருக்கிற தேவன் கொடுக்கிற பலனை பெற மாட்டோம். இந்த வெளிச்சத்தை புரிந்து கொண்டு நமக்குள்ளாக இந்த செயல்பாடுகள், மற்றவங்களுக்கு உதவி செய்கிற காரியம், மற்றவங்களுக்கு பசித்த பொழுது உணவு கொடுக்கிற காரியம், வேலைகளை செய்து உதவி செய்தவங்களை எழுப்பிடுற காரியம் எல்லாம் நடக்க ஆண்டவர் பலப்படுத்துவாராக. அன்பின் தகப்பனே இயேசுவே, உங்கள் நாமத்தில் நாங்கள் நிற்கிற பொழுதெல்லாம், கேட்கிற பொழுதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் பதில் கொடுக்கிற நடக்கிற காரியத்தை அறி அறிய வைத்தவரே, இப்பொழுதும் ஜெபிக்கிறோம். நாங்கள் பணிவிடை செய்கிற காரியம், கொடுத்தல், ஏழைகளுக்கு இரக்கத்தோடு கூட தான தர்மம் செய்தல், இது போன்ற ராஜ்யத்தினுடைய இந்த செயல்பாடுகள் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே கலந்துவிட்ட ஒன்றாக செயல்படுவதாக அதை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.